அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நீங்க கார்த்திகை முதல் நாள் சிவபூஜை வீட்டில் இப்படி செய்யுங்கள். மிக மிக எளிமையான சிவபூஜை. லிங்கம் வச்சிருக்கவங்க என்ன அபிஷேகம் செய்யணும், இது போன்ற தகவலை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உலகத்திலேயே முதல் முறையாக அனைத்து தெய்வ தேவதைகளும் குடியிருக்கும் தெய்வீக பீடமான ஸ்ரீசக்கரத்தின் பரிபூரணமான சக்தியை உங்கள் குடும்பம் பெற தெளிவான தமிழில் ஸ்ரீசக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக டிசம்பர் நான்காம் தேதி முதல் நடைபெற உள்ளது. இது ஒரு வாட்ஸ்அப் குழு. வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும் என்பதால் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நேர கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடுன்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த பயிற்சி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை பிரதோஷ நன்னாள். அன்று நான் சொல்லும் இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்கள். அல்லது காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து, அல்லது காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, அல்லது பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு, அல்லது ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள் இந்த வழிபாட்டை எளிமையாக செய்யலாம். உங்க வீட்டில் ஈசனுடைய லிங்க ரூபங்கள் அல்லது சிவனுடைய உருவம் அல்லது பானலிங்கம் எது இருந்தாலும் அதற்கு இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் நெய் அபிஷேகம் செய்தால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே சோமவார விரதத்தை தொடங்கி விடுங்கள். தொடங்கி மாலை பூஜையை செய்து முடித்து அதன் பிறகு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இல்லை சாமி, நான் வழிபாடு மட்டும்தான் பண்ணுறேன் அப்படின்னா வழிபாடு மட்டும் நான் இந்த சொன்ன நேரத்தில் எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வழிபாடு செய்வதற்கு வடக்கு திசை நோக்கி ஐந்து தீபங்கள் ஏற்றுங்கள். அந்த ஐந்து தீபத்திலையுமே நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி நெய் சாதம் நெய்வேத்தியமாக ஈசனுக்கு படைத்து ஓம் அண்ணாமலையாரே போற்றிவோம், ஓம் அண்ணாமலையாரே போற்றிவோம், ஓம் அண்ணாமலையாரே போற்றிவோம் என்று நூற்றி எட்டு முறை சொல்லி எவர் ஒருவர் கார்த்திகை முதல் நாள் இந்த வழிபாட்டை செய்கின்றாரோ நிச்சயமாக ஈசன் அருளால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க.
நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் அண்ணாமலை ஆண்டவருக்கு உங்க வீட்டில் ஒரு பத்து நிமிடம் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா அளப்பரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு கார்த்திகை மாதம் முழுவதும் உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக கார்த்திகை மாத அண்ணாமலையார் வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கேன். அந்த குழுவுக்கு கட்டணம் முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய். டிஸ்பிளேல கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். கட்டணம் செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த கார்த்திகை மாத குழுவினுடைய லிங்க் வழங்கப்படும். ஒருவேளை உங்களால் தீபம் ஏற்ற முடியாத சூழல் வரும்பொழுது அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த குழுவில் சொல்லித் தருவேன். எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது, எந்த விரத முறைகளும் கடைபிடிக்க வேண்டியது கிடையாது. விருப்பமுள்ளோர் கார்த்திகை மாத அண்ணாமலையார் வழிபாட்டு குழுவுக்கு வாருங்கள். அண்ணாமலையாரின் அருளை பெற ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.